Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக மதி குறும்படத்தினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்து கொள்ளலாம். ஸ்கிரீன் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் எம் ஜதீஜன் அவர்களுடைய கதை மற்றும் இயக்கத்திலையும், கிஷாந்த் அவர்களுடைய இசையமைப்பிலையும், துஷாந்தன் அவர்களுடைய எடிட் மற்றும் ஸ்கிரீன் பிளேயிலையும், அரவிந்த், துஷாந்தன், பிரசன்யா, சரவணன் இவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற இந்த குறும்படத்தினுடைய கதைக்களத்தை எடுத்துக்கொண்டா, ஒரு கண்ணியமான காவல்துறை அதிகாரி தான் விடுமுறையில நிற்கின்ற ஒரு நாளில மேலதிகாரியிடமிருந்து வந்த ஒரு போன் காலை தொடர்ந்து அவசரமாக வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல வேலைக்கு போகும்போது சந்திக்கின்ற இரண்டு நபர்கள், அதுலேயுமே அந்த இரண்டு நபர்கள் எவ்வாறான குற்றங்களை செய்கின்றார்கள், இவ்வாறு இந்த இரண்டு நபர்களும் செய்கின்ற குற்றங்கள் இந்த போலீஸ் அதிகாரியால எவ்வாறு கண்டுபிடிக்கப்படுது, இவர் அந்த குற்றங்களை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற விதம், ஆனாலுமே மேலதிகாரிகளால இது வந்து அலட்சியமாக பார்க்கப்படுகின்ற தன்மை, இவ்வாறு நகர்ந்து செல்லுகின்ற இந்த கதைக்களம் இறுதியில அவர் அந்த நாளை பற்றி தன்னுடைய நாட்குறிப்பேட்டில் எழுதுகின்ற அந்த ஒற்றை வரியுடன் நிறைவடையுது. இந்த குறும்படத்தினுடைய காட்சி அமைப்புகள் எடுத்துக்கொண்டா ஓப்பனிங் சீன்லேயே ஒரு லோ ஆங்கிள் வச்சிருக்கிற ஒரு விதமாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு போன் காலினூடாகவே அந்த கதையினுடைய ஆரம்ப புள்ளியை சொல்லி முடிக்கின்ற அந்த ஒரு விதமாக இருக்கலாம். அதே மாதிரி ஆரம்பத்துல ஒரு போலீஸுக்கும் ஒரு குற்றவாளிக்கும் இடையில நடக்கின்ற அந்த பேச்சுவார்த்தையின் போது இவர்கள் இரண்டு பேரையும் மாறி மாறி காட்டுற விதம், அதுலேயுமே குறிப்பாக போலீஸின் ஷோல்டரினூடாக வைக்கப்பட்ட ஒரு ஆங்கிளினூடாக அந்த குற்றவாளியை காட்டுற விதம், இப்படி இருவரையுமே மாறி மாறி காட்டியிருக்கின்ற அந்த ஒரு சீனா இருக்கலாம். அதே மாதிரி தன்னுடைய ஒரு கடமையை செய்து முடிச்சதும் ஒரு ரிலாக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிற டைம்ல அவசரமாக வந்த ஒரு போன் காலை நிமித்தம் அந்த டீ கப்பை அப்படியே வச்சுட்டு போகும்போது அந்த டீ கப்பினூடாக அந்த போலீஸை காட்டுகின்ற அந்த ஒரு ஃப்ரேமாக இருக்கலாம். மற்றும் இரண்டாவது சம்பவத்தின் போது போலீசாரின் விசாரணைகளின் போது அவர்களுடைய ஃபேஸுக்கு வைக்கப்பட்ட அந்த க்ளோஸ் ஷாட்ஸா இருக்கலாம். அதே மாதிரி இந்த சம்பவங்கள் தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸினுடைய இமேஜினேஷன்ஸை காட்டி இருக்கிற விதமாக இருக்கலாம். இப்படியாக அத்தனை காட்சி அமைப்புகளுமே அவ்வளவு அழகாக, அதுலேயுமே குறிப்பாக ஒவ்வொரு ஃப்ரேமுமே பார்த்து பார்த்து வைக்கப்பட்டதாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த குறும்படத்தினுடைய இசையமைப்பை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்தில் அந்த ஓப்பனிங் சீன்ல ஒலிக்கப்படுகின்ற ஒரு விதமான மர்மமான இசையமைப்பு வந்து நிச்சயமாக ஒரு வித்தியாசமான ஃபீல் ஒன்றை ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் வந்து என்ன சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்றது தன்னுடைய இமேஜினேஷன்ல பார்க்கும்போது ஒலிக்கப்படுகின்ற பின்னணி இசை, இந்த ஒரு இசை கூடவே அந்த சம்பவத்தை இன்னும் இரண்டு படி மேலே தூக்கி நிறுத்துற வகையில அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்ததா வர சீன், அதாவது வந்து என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத காட்டுற அந்த பிளாஷ்பேக் சீனுக்கு பின்னுக்கு ஒலிக்கப்படுகின்ற அந்த ஒரு பின்னணி இசை சம்பவத்தினுடைய விறுவிறுப்பு தன்மையை இன்னும் ஒரு படி அதிகரிச்சு நிற்குது. அதே மாதிரி இந்த குறும்படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்களினுடைய நடிப்பு திறமையை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்துல வந்து அந்த குற்றவாளி கேஷுவலாக கதைச்சு கொண்டு நிற்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு, அதே ஒரு அறை விழுந்ததுக்கு பிறகு அவருடைய முகம் அப்படியே டோட்டலா மாறுற மாதிரி நடிச்சிருக்கிற விதம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் அதிகாரியினுடைய ஒரு யதார்த்தமான நடிப்பு, அதே மாதிரி மேலதிகாரியாக வந்தவரினுடைய ஒரு அலட்சியமான ஒரு நடிப்பு வந்து அவ்வளவு அழகாக இந்த கதைக்களத்துக்கு பொருந்தி இருக்கு.
நடிப்பு திறமை மட்டும் இல்லாம இவர்கள் ஆர்ட் ஒர்க்ல கூடவே அவ்வளவு மினக்கட்டிருக்கிறார்கள். அதுலேயுமே குறிப்பாக அந்த கத்தியால குத்தும் போது ரத்தம் தெறிக்கிற மாதிரியான சீன்ஸுக்குரிய அந்த ஒரு ஒர்க்கா இருக்கலாம். அதே மாதிரி ஒரு தடயத்தை வந்து நெருப்புக்குள்ள போட்டு எரிக்கும் போது அந்த தடயத்தை எடுத்து டெஸ்டிங்கு கொடுக்குற மாதிரியான அந்த ஒரு காட்சி அமைப்புகளாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே இவர்களுடைய ஆர்ட் ஒர்க்குமே அவ்வளவு அபாரமாக வெளிப்பட்டிருக்கு. இப்படியாக கண்ணியமான காவல்துறை அதிகாரிகளுக்குரிய சமர்ப்பணமாக வெளியாகி இருக்கிற இந்த ஒரு படம் கதைக்களமாக இருக்கலாம், ஸ்கிரீன் பிளேயாக இருக்கலாம், நடிகர்களினுடைய நடிப்பு திறமையாக இருக்கலாம், பின்னணி இசையாக இருக்கலாம், ஆர்ட் ஒர்க்காக இருக்கலாம், இப்படி எல்லா இடத்துலையுமே மிளிர்ந்து செல்லுது அப்படி என்றே சொல்லலாம். இவ்வாறு உருவாகி இருக்கிற இந்த ஒரு மதி குறும்படம் வெற்றி அடைகிறதுக்கு குறும்பட குழுவினருக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம குவியம் மீடியாவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி குவியம் மீடியாவோட இணைஞ்சிருங்க.